நவம்பர் 10ஆம் தேதியான இன்று மாலை 5 மணி முதல் தமிழக ஆம்னி பேருந்துகள் கேரளா, கர்நாடகா, புதுச்சேரிக்கு செல்லும் பேருந்துகள் நிறுத்தப்படும்னு 7 சங்கங்கள் கூட்டாக அறிக்கை விடுத்திருக்காங்க. கடந்த நாட்கள்ல தமிழ்நாட்டுல இருந்து கேரளாக்கும் கர்நாடகாவுக்கும் இயக்கப்பட்ட பேருந்துகளுக்கு எந்த சரியான காரணமும் இல்லாம பல லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டதை கண்டித்து நவம்பர் 10ஆம் தேதியான இன்று மாலை 5 மணி முதல் இந்த வழித்தடத்தில் செல்லும் அனைத்து பேருந்துகளும் நிறுத்தப்படும்னு தெரிவிச்சிருக்காங்க. கர்நாடக மாநிலத்தில் மட்டும் ஒரு பேருந்துக்கு 2 லட்சம் ரூபாய் வீதம் 60 பேருந்துகளுக்கு கிட்டத்தட்ட 1.5 கோடி ரூபாய் ஒரே நாள்ல வசூல் செய்யப்பட்டது. கடந்த நவம்பர் 7ஆம் தேதி கேரளாவிலும் இதே போல 30 பேருந்துகளுக்கு சுமார் 60 லட்சம் ரூபாய் அபராதம் போடப்பட்டுள்ளதை கண்டித்து கேரளா செல்லும் அனைத்து ஆம்னி பேருந்துகளும் உடனடியா நிறுத்தப்பட்டது. இதை தொடர்ந்து கர்நாடகா, ஆந்திரா, புதுச்சேரி மாநிலங்களுக்கு செல்லும் பேருந்துகளும் நவம்பர் 10ஆம் தேதி மாலை முதல் முழுவதுமாக நிறுத்தப்படும்னு தெரிவிச்சிருக்காங்க. ஒவ்வொரு 90 நாட்களுக்கு ஒருமுறை தமிழ்நாடு ரோட் டாக்ஸ் மட்டுமில்லாம பக்கத்து மாநிலங்களுக்கும் தனித்தனியா ரோட் டாக்ஸ் கட்ட வேண்டிய சூழல் இருப்பதாகவும், ஏற்கனவே ஆல் இண்டியா ரோட் டாக்ஸ் தொகையான 90,000 ரூபாயோட இந்த தொகையும் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு பேருந்துக்கு சுமார் 4.5 லட்சம் முதல் 5 லட்சம் வரை பணம் செலுத்த வேண்டியதாயிருக்கு. இந்த மாதிரியான சூழல்ல மாநில அரசுகள் போடுற அபராத தொகையை கட்ட முடியாத நிலை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தமிழக முதலமைச்சர் மற்ற மாநில அரசுகளோட கலந்து ஆலோசிச்சு மாநிலங்களுக்கு இடையே போடப்படும் இந்த வரி தொகையிலிருந்து விலக்கு பெற்று சீரான முறையில் போக்குவரத்து தொடர வழிவகுக்கணும்னு கோரிக்கை வச்சிருக்காங்க. அவங்களோட இந்த கோரிக்கையை பரிசீலனை செய்யற வரைக்கும் இந்த மாநிலங்களுக்கு ஆம்னி பேருந்துகள் இயங்காதுன்னு திட்டவட்டமா கூறியிருக்காங்க. சபரிமலை சீசன் தொடங்க இருக்கிற இந்த சமயத்துல இவங்களோட இந்த போராட்டம் பொதுமக்களையும் அதிகமா பாதிக்கும் சூழல் உருவாகி இருக்கு. இந்த விஷயத்துல அனைத்து மாநில அரசுகளும் ஒன்னா சேர்ந்து ஒரே நாள்ல முடிவு எடுப்பாங்கன்ற நம்பிக்கை இருப்பதாக தனியார் பேருந்து சங்கங்கள் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இது போன்ற உடனடி செய்திகளுக்கு சேனலை ஃபாலோ பண்ணுங்க. Stay tuned for more interesting updates.